இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி ஆறாம் வசனம். காய்ந்து போன ஒரு மரக்கொப்பில் அமர்ந்திருந்த ஒரு குருவி தனது இனிமையான குரலால் அழகாக தேவனை புகழ்ந்து பாட ஆரம்பித்ததாம். திடீரென்று மரக்கொப்பு முறியவே தொப்பென்று கீழே விழுந்த குருவி மரத்திற்கு கீழே இருந்து தனது பாட்டை தொடர்ந்ததாம். மரத்தில் இருந்து ஒரு பழம் குருவியின் தலையின் மேல் விழுந்ததாம். மரத்தை விட்டு தத்தி தத்தி புல்லுள்ள இடத்திற்கு சென்று தனது பாட்டை தொடர்ந்த போது புல்லில் மறைந்திருந்த ஒரு முள் குருவியின் காலை தைக்கவே, ஐயோ, தீமை பயக்கும் இவையெல்லாம் அழிந்து போக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு கட்டிடத்தின் உச்சியில் போய் நின்று கொண்டு பாடியதாம். திடீரென கொட்டிய மழையில் நனைந்த குருவி மரங்கள் புல் பூண்டுகள் எல்லாம் நனைந்து அழிய போகிறது என்று எதிர்பார்த்ததாம். ஆனால் பரிதாபம், பெய்த மழையினால் காய்ந்து போயிருந்த மரமும் புல் பூண்டும் செழித்து வளர்ந்ததை கண்ட குருவி ஏமாற்றத்தால் மனம் புழுங்கியதாம். இக்கற்பனை கதையிலும் ஒரு கருத்து உண்டு. ஆம், என கருமையானவர்களே, இந்த குருவியைப் போலவே நாமும் அநேக நேரங்களில் மனம் புழுங்குவது உண்டல்லவா? தேவனை நாம் அண்டி வாழ்ந்தாலும் சத்தியத்திற்காய் துணிந்து நிற்பதாலும் பல உபத்திரவங்களை நாம் அனுபவிக்க நேரிடும். அந்த சந்தர்ப்பங்களில் தேவனை அறியாதவர்களும் சத்தியத்திற்கு புறம்பாக நடப்பவர்களும் சுகபோக வாழ்வை அனுபவிப்பதையும் சத்தியத்தை மீறுவதால் செல்வ செழிப்புடன் வாழ்வதையும் பார்க்கும்போது, இது எப்படி, நான் உண்மையும் மன உத்தமமாய் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று எண்ண தோன்றுகிறதல்லவா? அவர்களையெல்லாம் தேவன் பாராமல் கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறாரோ என்றும் நாம் சொல்லுவது உண்டல்லவா? இதைத்தான் தாவீதும் தனது சங்கீதத்தில் கூறுகிறார். ஆரம்பத்திலே அவர் துன்மார்க்கரின் வாழ்வை பார்த்து பொறாமை கொண்டாலும் இறுதியில் அவர் உணர்ந்து சொல்லும் வார்த்தைகள், தேவன் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று. ஆம் பிரியமானவர்களே, துன்மார்க்கரின் வழியை கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் அவர்களை பார்த்து பொறாமை கொள்ள தேவையில்லை. நாம் தேவனை அண்டிக் கொண்டிருப்போம். நமது வாழ்வை சற்றே திரும்பி பார்ப்போம். நமது மனநிலைகளை மாற்றிக்கொள்வோம். நமது வேதனைகளிலும் உபத்திரவங்களிலும் தேவனை மட்டுமே நோக்கி பார்ப்போம். கர்த்தராகிய ஆண்டவர் மேல் நம் நம்பிக்கையை வைப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் மன உத்தமமாய் நடந்த போதிலும் இப்படிப்பட்ட துன்பங்கள் துயரங்கள் ஏற்படுகிறது என்று சொல்லி ஆண்டவரே கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, துன்மார்க்கரின் வாழ்வை பார்த்த ஆண்டவரே அவர்களுக்கு மரண பரியந்தம் இடுக்கண்களிலே அவர்களுக்கு பலன் உறுதியாக இருக்கிறது என்று சொல்லி கர்த்தாவே அவர் கண்ட போதிலும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஆண்டவரே கடைசியிலே கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா, நான் எப்பொழுதும் கர்த்தரோடு இருக்கிறேன், என் வலது கையை அவர் பிடித்து தாங்குகிறார், அவருடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லி கர்த்தா விசுவாசத்தோடு ஆண்டவரே உம்மையே அண்டிக் கொண்டதை போல கர்த்தாவே எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தராகிய ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தரை அண்டிக் கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும் ஆண்டவரே. முடிவிலே நீர் மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர் ராஜா. ஸ்தோத்திரம், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.